السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 100 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக 15 விதமான சிறப்புகள் இந்த துஆவிற்கு கூறப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்புகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். இந்த துஆவினுடைய சிறப்புகளை அறிந்தால் யாரும் இதனை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரம். அதே போன்று சிறந்த ஒரு தொழுகை. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். பொருளாதாரத்தில் வளமும் பரக்கத்தும் ஏற்பட வேண்டுமா? இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 100 தடவைகள் ஓதுங்கள். என்ன துஆ? அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக 15 விதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹுவிடம் நான் மன்னிப்பு தேடுகிறேன், உயிருள்ளவனும் நிலையானவனுமான அவனை அன்றி வேறு நாயன் இல்லை, அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ. இதனை ஓதுவதன் மூலமாக நம்முடைய பொருளாதாரத்தில் வளமும் பரக்கத்தும் ஏற்படுகின்றது. நாம் அறியா புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு இரணம் அளிக்கின்றான். அதே போன்று யார் தினமும் காலையில் 100 முறை இதனை ஓதினால் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்கின்றான். எல்லாவித தேவைகளும் நிறைவேறும். சுகமான வளமான வாழ்க்கை கிடைக்கும். சிறப்புக்கு மேல் சிறப்பும் உயர்வுக்கு மேல் உயர்வும் கிடைக்கும். அல்லாஹுவின் அருளுக்கு உரியவர் ஆகிறார். அல்லாஹுவின் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. உரிய நேரத்தில் பலனுள்ள மழை பொழியும், தண்ணீர் பிரச்சினை தீரும். வலுமிக்க சமுதாயமாக உடலிலும் பொருளாதாரத்திலும் பலமும் சக்தியும் கிடைக்கும். கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. பொருளாதாரத்தில் வளமும் பரக்கத்தும் கிடைக்கிறது. குழந்தை செல்வம் கிடைக்கிறது. நெருக்கடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடுகின்றது. அதே போன்று தோட்டம், துறவுகள், சொத்து சுகங்கள் அனைத்தையும் அல்லாஹ் வழங்குகின்றான். இந்த 15 விதமான சிறப்புகள் இந்த ஒரே ஒரு துஆவிற்கு இருக்கிறது. இதனை ஓதி பலர் அனுபவமடைந்திருக்கிறார்கள். நாமும் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் குறைந்தது 100 தடவையாவது ஓதிக்கொள்வோம். இதனை ஓதுவதற்கு மிகப்பெரிய ஒரு நேரம் செல்லாது. ஒரு குறுகிய நேரத்திலேயே இந்த துஆவை ஓதி முடிக்க முடியும். மிகவும் சிறிய ஒரு துஆவாக இருக்கின்றது. இதனை ஓதினால் இத்தனை பலன்கள் நமக்கு கிடைக்கின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.